ம்
ஆ இங்கே அடியில் வெள்ளை தண்டு வெள்ளையாக இருக்குது பாருங்க.
பார்த்தீங்களா? அதான் பண்டி நெல்.
இதான் பண்டி நெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரியா? இது பண்டி நெல். அடுத்ததாவது இது
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பண்டி நெல் தெரியாதாக்கள் இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
இது பாணன் பாணன் ஓ, இது பாணன் புல்லு.
எது இதோ? ஆ இதான் பாணன் புல்லு.
இப்போ வந்து பார்க்க தெரியுதா நெல் என்ன மாதிரி கிடக்கணும்? மழை இல்லாதபடியா. மழை பெய்தோன்னா நெல் சிரிக்குது
மழை பெய்தனா நெல் சிரிக்குது.
சிரிக்குது. அழுது கொண்டு நின்றா நெல் இப்போ சிரிச்சு கொண்டு நிற்குது.
என்னத்துக்காண்டி இந்த நெல் இல்லாமல் வந்து மஞ்சள் கரை அடிக்கிறது?
மழை மழையில மெ மெல்லி சுட்டு நெல் தண்ணி இல்லாததுல அங்கே பேரில் சுட்ட உடனே உடனே மஞ்சள் அடிக்கும்.
உடனே மஞ்சள் அடிக்கும்.
ஆ
மஞ்சள் அடித்தா இப்போ வந்து இப்போ மஞ்சள் அடித்தா அப்புறம் மழை பெய்யாட்டி.
இப்போ வந்து
Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சிவலிங்கன் என்ற தோட்டத்தில் நிற்கிறேன். வந்து நெல் வச்சுக்கார், அதில் வந்து நான் நிற்கிறேன். இப்போ வந்து வாங்க தொடர்ந்து அவரோட போய் கதைப்போம். ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் வந்து நிற்கிற வந்து சிவலிங்கன் என்ற தோட்டத்தில் நிற்கிறேன். இவர் தான் சிவலிங்கன் என்ற தோட்டம், அதாவது கொட்டை மரத்தடி சிவலிங்கன் என்று சொல்கிறது. உங்களை வேறு ஏற்கனவே இந்த காணில் வந்து நீங்கள் இவரை வந்து பார்த்துருப்பீங்க. வணக்கம் அண்ணன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி நீங்கள் இப்போ இந்த நெல் விதைச்சு வந்து எவ்வளோ காலமாகுது?
இப்போ வந்து இப்போ நாற்பத்தெட்டு நாள்.
நாற்பத்தெட்டு நாள்.
ம்
இப்போ எவ்வளோ நாள்? இப்போ நிறைய நாள் வந்து மட்டுவில் வந்து மழை இல்லாமல் இருந்தது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்கள்?
ம் மழை மழை இல்லாதட்டா இப்போ வந்து பார்க்க தெரியுதா நெல் என்ன மாதிரி கிடக்கணும்?
அந்த மழை மழை
மழை இல்லாதபடியா. மழை பெய்தோன்னா நெல் சிரிக்குது
மழை பெய்தனா நெல் சிரிக்குது.
சிரிக்குது. அழுது கொண்டு நின்றா நெல் இப்போ சிரிச்சு கொண்டு நிற்குது.
என்னத்துக்காண்டி இந்த நெல் இல்லாமல் வந்து மஞ்சள் கரை அடிக்கிறது?
மழை மழையில மெ மெல்லி சுட்டு நெல் தண்ணி இல்லாததுல அங்கே பேரில் சுட்ட உடனே உடனே மஞ்சள் அடிக்கும்.
உடனே மஞ்சள் அடிக்கும்.
ஆ
மஞ்சள் அடித்தா இப்போ வந்து இப்போ மஞ்சள் அடித்தா அப்புறம் மழை பெய்யாட்டி என்ன நடக்கும்?
இப்போ வந்து மழை பெய்து அடி நெல் சேர்த்து இல்லாமல் போகும் இல்லாமல் போகும்.
நெல் இல்லாமல் போ. இப்போ நீங்கள் மழை பெய்தபடியா பாருங்க மக்களே, இப்போ பாருங்க மழை பெய்தபடியா வந்து இவ்வளோ தண்ணி நிற்கன்னு சொல்லி இந்த தண்ணி இருந்தபடியா அண்டே ஜூரியா அரைஞ்சிருக்கிறீங்க.
ஆ நல்ல அறிவில்லை உங்களுக்கு முளைப்பில்லை எங்களுக்கு முளைப்பில்லை நாங்களும் இருக்க வேண்டியா. ஆ
எல்லாரும் இருக்க வேண்டியான் அப்படியே.
ஆ
இப்போ நீங்கள் வந்து இந்த முறை வந்து எத்தனை ஏக்கர் எத்தனை பரப்பு வயல் வந்து விதைச்சிருக்கிறீங்க?
இம்முறை வந்து ஆறு ஏக்கர்
என்ன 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 நெல் வந்து விதைச்சிருக்கிறீங்க?
நானூற்றாறு ஆட்டக்கா ஆட்டக்காரி, மற்றது ஈக்கு நெல்.
நானூறு ஆறும் ஆட்டக்காரி ஈக்கி நெல் மூணு தான் விதைச்சிருக்கிறீங்க.
ம் மூணு தான்.
இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு அன்னளவா எவ்வளவு செலவு வந்து இந்த நெல் விதைக்கிறதுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு?
சில வேண்டாம் இப்போ அது ஒவ்வொரு போகிறதுக்கு இப்போ சில பற்றி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு கா இப்போ இப்போ பணம் அடிச்சு போடுவோம், பின்ன அடுத்த பூச்சி வருது உடனே உடனே இப்போ வேறு நெல் அறியா வண்ணாத்தி பூச்சி வராக்குது.
உடனே பூச்சி வருது,
நீ நாளைக்கு திரும்ப அடிக்கணும் திரும்ப அடிக்கணும்.
திரும்ப அடிக்கணும்.
புல்லு இப்போ மழை இல்லாதபடியா திரும்ப இப்போ அடிக்க லோயன் திரும்ப அடிக்கணும்.
இங்கே புல்லு முளைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் உங்களோட வயலுக்கு.
ம் இங்கே பார்த்தீங்களா புல்லை பற்றி தெரியுதா என்ன மாதிரியன்?
திருப்பி முளைச்சிருக்கேன்னு.
ஆ இல்லை லோயன் அடிச்சு போடாத.
இந்த முறை லோயன் அடிச்சும் பிரியோசனம் இல்லைண்ணே,
லோயன் அடிக்க மழை தண்ணி இல்லாத பேந்து அடிக்க மழை வெய்யல பேந்து திரும்ப புல்லு வெயில் அடிச்சோன்னா திரும்ப வருது திரும்ப வருது.
திரும்ப வருது. அப்போ மருந்து அடிக்கிறதே வேஸ்ட்.
மருந்து இப்போ திரும்ப அடிக்கணும். மழை பெய்துட்டு அடிக்கணும். உங்கள் பார்த்தீங்களா அடிச்சு நிற்கிறாங்க, திரும்ப அடிக்கிறாங்க,
பாருங்க இப்போ வந்து நிறைய பேர் வந்து மருந்தெல்லாம் அடிச்சு நிற்கணும்.
திரும்ப அடி நடக்கு.
பாருங்க, அதில் ஒரு அண்ணா வந்து கிணத்துல வந்து இப்போ பம்பு பம்புக்கு தண்ணி எழுறாரு, கிணத்துல தண்ணி எழுற.
திரும்ப அடிச்சு கொண்டு நிற்கிறோம், மருந்து கலந்து கொண்டு நிற்கிறார். ஓ அள்ளிக்கு கலந்து கொண்டு நிற்கிறேன்.
அவர் நெல்லுக்கு அடிக்கிறார் மருந்து
நெல்லுக்கு தான் இப்போ ரெண்டாம் தினம் வடி வருது.
ரெண்டாம் தரம் அடி விடுது.
ம்
இப்போ இஞ்சால ரெண்டு மூணு பேர் என்ன செய்யணும்? அங்கால
அங்கால நெல் நாற்று நடையின, நெல் நாற்று பிடுங்கின, அப்படியே நடந்தோண்டே நிற்கிது.
நெல்லாவது நடிக்கணும். ஆ உங்கள்கிட்ட வயலுக்கு பண்டி நெல் அப்படி ஒன்றும் இல்லை.
பண்டி நெல் இல்லை, பண்டி நெல்
பண்டி நெல் என்னத்துக்காண்டி முக்கியமாக வாரது?
பண்டி நெல் அது முந்தி இருந்த வன்னியிலேருந்து நெல் பன்னி நெல்லை வந்தோடனே அது வந்தால் நெல் பேர் என்ன வராது.
பண்டி நெல்லை பண்டி நெல் வந்து நார்மல் நெல் மாதிரி தானே இருக்கும். என்ன நீங்கள் வித்தியாசம் கண்டுபிடிக்கிறீங்க?
அது தெரியும், அடி அடி வெள்ளையாக இருக்கும், மற்ற பார்க்க தெரியும். அந்த நெல்லுக்கும் இந்த நெல்லுக்கும் வித்தியாசம் தெரியும். வெள்ளையாக இருக்கும், அடியில் வெள்ளையாக இருக்கும், அடி மெது மெதுப்பாக இருக்கும் நெல், மெது மெதுப்பாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும்.
அடியில் அடித்தண்டு மெது மெதுப்பாக இருக்கும். அதை எத்தனை நாளாக நீங்கள் வந்து பண்டி நெல்லை நெல்லையும் தவத்தி பிடுங்குவீங்க?
அது இப்போ நெடுவான் அனுபவம் உள்ளவே பிடுங்கி போடுவேன் டக்குனு. நெல்லுன்ற இதுக்கு தெரியும், இங்கே அனுபவம் உள்ளவைக்கு.
ஆமாம், அனுபவம் இல்லாத தெரியாது.
அனுபவம் இல்லாத தெரியாது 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 தெரியாது. பண்டி நெல் வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்க மாட்டேன்.
இப்போ எல்லாராலையும் வந்து இப்போ பிடுங்கலை, எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்து தெரியாது.
பண்டி நெல் இப்போ அதுக்கு போகணும்னா காட்டுவேன். இப்போ அதுக்கு பிடிங்கியாங்க இந்த தரையை கடை கையன் தரை ஓ பண்டி தரையை காட்டுவேன் பிடிங்கி வேறு காட்டுறோம்மா.
இது பக்கத்து வரைக்கும் நிற்குதோ? வாங்க ஒன்று இருக்கா அந்த பண்டி நெல்லை போய் பார்ப்போம். வாங்க தொடர்ந்து பண்டி நெல்லை போய் பார்ப்போம்.
ஆ பண்டிൻ്റെ மெதக்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் வந்து பண்டி நெல் தேடி கொண்டு போகிறார். வாங்க பின்ன நாங்களும் போய் தேடுவோம்.
பண்டி நெல் காட்டுவேன். பண்டி நெல்
நடுவுக்கு தான் போகணுமா பண்டி நெல் பார்க்க?
அது பண்டி நெல் எல்லா இடத்தையும் விடாது விடாது.
எல்லா இடத்தையும் இராது. ஆ இதுக்கா பிடுங்கி குறாச்சாச்சா முதலே?
பிடுங்கி கூட சாச்சு. இதுதான் பண்டி நெல்.
பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய தண்ணி வந்து நிற்கிது.
பண்டி நெல்
இந்த தண்ணிக்குள்ளெல்லாம் வந்து நாங்கள் வந்து பண்டி நெல் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் பண்டி நெல் இதுதான், இதுதான் பண்டி நெல்.
பாருங்க அண்ணன் வந்து பண்டி நெல் பிடுங்கிட்டார்.
பண்டி நெல் பார்த்தீங்களா?
என்ன மாதிரி இது? அடி அடித்தண்டை காட்டுங்க என்ன
நைஸாக இருக்குங்க பார்த்தீங்களே, மெது மெதுப்பாக இருக்கு.
பாருங்க. இது வந்து
ரைட், நெல்லை பாருங்க, நெல்லுண்ட இதை பாருங்க, நெல்லை பாருங்க, நெல் வயிறும்.
அடியில்
நெல்லின் கூர் வந்து அந்த தலப்பு நேராக வரும், இது மடிக்கும்.
இது மளிகை.
அப்படி இங்கே வித்தியாசம் இருக்கு இந்த நெல்லுக்கும் இந்த
இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களே.
இது நசியுது.
பண்டிகைக்கும் வித்தியாசம்.
இது நசியும், அது கல் மாதிரி இருக்கும், அது கல் மாதிரி இருக்கும்.
ஆ கல் மாதிரி இருக்கும்.
இதுதான் பண்டி நெல்.
நெல் நெல்லை கண்டுபிடிக்கிற
ஆ பாருங்க, இந்த நெல் வந்து நசிக்காம கல் மாதிரி இருக்குது.
இது
நெல்லு கூரா இருக்கும் தளிர், அதை காட்டுங்க.
ஆ தளிர் கூரா இருக்கும்.
வளர்த்தியும் பாருங்க, டக்குண்டு வரும் பண்டி நெல்.
ம் இது வேற, இது எல்லாம் நெல்,
பண்டை நெல் டக்குன்னு வருமே.
ஆ
இதெல்லாம் நெல். இங்கே இங்கே வரும் இந்த கூரில் பார்க்க தெரியும். பண்டு நெல்லு மடிக்கும்,
இதுதான்
பண்டை நெல் மடியும்.
ஓ தளிர் வந்து மடிக்கும்.
பண்டி நெல் மணியம்.
இனம் காண்ற லேசாக இனம் காணலாம்.
இதுதான் பண்டி நெல்.
ஆனால் சில பேர் இதை கண்டுபிடிக்க
பண்டி நெல் பிடிக்கும். இப்போ தேடி பிடி, இப்போ போனே பிடிங்கினாடியா குறைவு.
ஆ இதுக்கு பிடிங்கினதே
ஓ பிடிங்கின வடிக்கா. இது எங்கே தப்பு பட்டது இந்தாங்க, இதுதான் பண்டி நெல். இங்கே
பாருங்க, வாங்காலயம் வந்து பண்டை நெல்லை பிடுங்குறார் திருப்பி.
ம்
ஆ இங்கே அடியில் வெள்ளை தண்டு வெள்ளையா இருக்கு பாருங்க.
பார்த்தீங்களா? அதான் பண்டி நெல்.
இதான் பண்டி நெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரியா? இது பண்டி நெல்.
அடுத்ததாவது இது
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பண்டு நெல் தெரியாதாக்கள் இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
இது பாணன். பாணன் ஓ இது பாணன் புல்லு.
எது இதோ? ஆ, இதான் வாணன் புல்லு.
பாணன் சரி.
பனிக்காவா இது?
பனிக்காவ அந்த வெள்ளை பூ மாதிரி கிடக்கும். அது பனிக்காவை அது இதுக்குள்ள இல்லையாங்க அழித்தரை கிடக்கு.
இதெல்லாம் பண்ணி
இது வாணனா?
ஆ இதுதான் பண்டி.
இதுதான் பாணன் புல்லுன்ற.
இது வாணன் புல்லாம் பாருங்கோ, தெரியாதாக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரியே பண்டி பண்டிகை பார்த்தீங்களே.
இது வாணன் புல்லுன்னு சொல்றது.
சரியா? இது வாணன். இது எல்லாம் இதுக்குள்ள ஆடுறேன்.
பாருங்க, அவர் வந்து பிடுங்க. இது என்ன சாமான்?
இது கோழிச்சூடன். நாற்பது நாள் நாற்பது நாளே கோழிச்சூடன்
கோழிச்சூடை. இது என்ன இப்படி இருக்கு, கத்தியா முளைக்குது,
அப்படியே உங்களுக்கு மாற்றி வச்சுட்டுது.
பாத்தி வச்சுட்டு.
மாற்றி வச்சு மேலே மேலே வந்துட்டுது. சரி
இதுக்கு இப்போ நீங்கள் கோழிச்சூடனுக்கு மருந்தடிச்சுச்சா? இந்த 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 இப்போ தண்ணி நிற்கி தானே, இதுக்கு அடிக்க பொறுத்த பிடிக்க சா.
அடி சாவும் சாக்கல்ல. இப்போ அது தண்ணி கிடக்க குருத்து பிடிக்க சாவும் சாவும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க அடியில் எப்படி இருக்குன்னு சொல்லி.
சரியே.
இது எப்படியா இப்படித்தான் முளைக்கிறதோ சேர்ந்தா இப்போ நாளை.
என்ன இது சின்ன இல்லை இல்லை இது வரைக்கும் இப்போ கொஞ்சம் நட்டுலாம் வந்திருக்கும்.
ஓமாம்.
அதை பாத்தி வச்சு இப்போ கன இதாக வந்துட்டு ஆ இதோட பாத்தி வச்சுட்டார் இவர்.
ஆ, இப்போ யூரியா அரைஞ்சிருப்பீங்கன்னா அந்த யூரியாவுக்கு அப்படியே உண்டு.
சரியே இதை அத்தி வச்சுட்டார்.
ஒரு வயலுக்கே எத்தனை நிற்கிது? பண்டு நெல் நிற்கிது, வாணன் நிற்கிது,
வேறு என்ன பண்ணு நிற்கு ஒரு கொடி நிற்கு கங்கும்.
கங்கூன். இங்கே இதில் அந்த இதானே, இங்கே இதில் நிற்கிது, இந்த கொடி தானே, இந்த இல்லையே.
என்ன அங்க ஏ இது இல்லை இது இல்லை இது இல்லை. இந்த காட்டுறேன் அடுத்ததும் காட்டுறேன் ஒரு தர. அதுக்கு தான் என்ஜிபி என்ஜிபி அதுக்கு தான் அடிக்கிறது.
அதுக்கு தான் எம்சிபி அடிக்கிறீங்களோ? எம்சிபி அடிக்கிறான் பாருங்கோ கங்கூன்.
பாருங்க கங்குங்க காட்டுறேன் அடுத்தது.
இப்போ பாருங்கோ, ஆள் வந்து இப்போ கங்குன் பிடிங்க காட்ட போய் கொண்டிருக்கிறார், பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்தாங்க கங்கும். அடுத்ததாக கங்கும். சரியே
ஆ, உதய கங்குண்ணா
இதுதான் கங்கும்.
இது சாப்பிட்றது
இது சாப்பிட்றதோ?
இது சாப்பாடுக்கும் எடுக்கிறவன்
இது சாப்பா என்ன வேறு வர வரக்கிற வேலை இல்லை?
வறுக்க இலையெல்லாம் பிடுங்கி வ- வறுத்தா அந்த நல்லா இருக்கும்.
உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியான
ஆ, இது
ஓ
சாமான்.
ரொம்ப குளிர்ச்சியான சாமான்,
ஓ வள்ளல் கொடி என்றது
ஆ
வள்ளல் கொடின்னு சொல்கிறோம். இதை பாருங்க,
சரியே
முதல்ல ஒரு சிங்கள நாட்டு பக்கத்தில் அந்த மக்கள் கூட இதை வேண்டி
கங்கும். சரியே.
இது கங்குன்.
மற்றது இது இது ஆணி அறு. இது ஆணி அறு.
எது இது அழிக்கிற கரைச்சல் என்ன?
ஏன் அழிக்கலாம் அழிக்கலாம்.
அழிக்கல.
இது ஆணி அறு.
என்னத்தால் அழிக்கிறது?
என்ன
இது என்ன என்னண்டு அழிக்கிறது?
இது தண்ணி வேற தானே அழுகி போவார் அழுகி போவார்.
தண்ணி வர தானா அழிப்பு.
சரியே. யானை ஆறு
ஆணியாறு ஒரு வயலுக்கு இவ்வளோ நிறைய புல்லுண்டா இப்போ நெல்லுக்கு
அதுக்கு தானே சொல்கிறேன். அதுக்கு தான் மருந்துகள்.
மருந்து அடிக்கிறது. இப்போ மருந்து ஒரு வருஷம் அடிக்காம விட்டாலும் கரைச்சல் தான்.
ஆ மருந்துகள் அழிக்க ஆட்டாட. அடுத்தது சம்பு. இது தர சம்பு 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 இது அழிக்கலாம்.
இது சம்பு. இது அழிக்கிறேன்னு சொன்னா
இது இல்லாமல் பண்ணலாம்.
என்ன அடிக்கிற நீங்கள்? இது சம்பு அழிக்கிறதுக்கு
அது ரவுண்டாக படிக்க இல்லாமல் போகும்.
ரவுண்டா படிக்க.
ஓ
அது ரவுண்டா படிச்சா நெல்லுக்கு பாதிப்பு.
அது இப்போ நெல்லுக்கு அடிக்கலாம், தரையில் ஏற்கனவே அடிச்சு விடலாம்.
தரையில ஏற்கனவே அடிச்சு விடலாம்.
ஆ அடுத்த அடுத்த நடவடிக்கை அடுத்த நடவடிக்கை கோரை கோரை.
கோரை, கோரைக்கு எம்சிபி.
சரியா? இதுதான் கோ என்ஜிபி. அடுத்த கோரை புல்லு. இதாங்க கோரை புல்லு.
கோரை புல்.
இங்கே பாருங்க, இதுதான் கோரை கோரை புல்லு.
இதுதான் கோரையாம் பாருங்கோ, கோரை புல்லு.
சரியே.
இப்போ இதெல்லாம் நிற்கிது. பனிக்காவை காட்டுறீங்கன்னா சரி. இப்போ
பனிக்காவை காட்டுறேன். இந்தாங்க பனிக்காவை, இங்கே வாங்க. பனிக்காவை பனிக்காவையாக காட்டுறேன் பாருங்க. பனிக்காவை
இப்போ நான் இதுக்கு வந்து பார்க்காத ஒரு சாமான்னு சொன்னால், அதாவது வந்து புல்லுன்னு சொன்னால் பனிக்காவை மட்டும்தான். இப்போ அதைத்தான் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம்.
பனிக்காவை இருக்கு. அடுத்த அடுத்த இருக்கு, அடுத்த வரைக்கும் பாருங்க. பனிக்காவை காட்டுறேன்.
அடுத்த வரைக்கும் இருக்கும்.
ஓ பனிக்காவை நான் வானனை பார்த்தீங்களா? வானன் என்ன பனிக்கான்னு வானன் பிள்ளை பாருங்க, வானன் பிள்ளை.
இப்போ பாருங்க வாணன் புல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பெருசாக வந்துட்டுது.
ஆ ஆ
யூரியா அறிஞ்ச அரிஞ்சோட
அதை எடுங்க.
இதுதான் பனிக்காவை. நான் பனி பனிக்காவை இவர் தான்.
இது
இந்த பனி ரைட், இவர் தான் பனிக்காவை.
ஆ மேலே வெள்ளை கலர் பூ பூத்துருக்கேன்னு இங்கே பாருங்கோ பனிக்காவாய.
இதுதான் பனிக்காவை.
இது தோட்டத்தர வழியே தான் அதிகமாக நிற்கிறது என்ன?
ஆ அதோட தலை என்ன
என்னத்துக்காண்டி இது தோட்டத்தரையில் கூடுதலாக வாரது?
அது வந்து இந்த பயல இந்த மாடுகள் அதில் வந்தாலும் இதான் பனிக்காவை.
இது மாடு சாப்பிட்றோம் இல்லை பனிக்காவை.
தின்னு தின்னு நல்லா சாப்பிடு. இதுதான் பனிக்காவை.
பாருங்கோ இதான் வந்து பனிக்காவை பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை கலர் பூ மாதிரி மேலே வந்திருக்குது. இதான் வந்து பனிக்காவை. இது வந்து ரெப் பண்ணுற மருந்துக்கு தான் வந்து இப்போ அழியுது.
பனிக்காவை ட்ரிப் பார்த்தீங்களா புல்லுவலை.
இப்போ நீங்கள் வந்து இதுக்கு எவ்வளவு மருந்துக்கு மட்டும் மண்ணளவா எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க?
அது இப்போ என்னென்ன இப்போ எனக்கு இப்போ இப்போ மரத்துக்கு மட்டும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே முடிஞ்சு.
ஒரு லட்சம் மருந்துக்கு மட்டும்.
ஓ மருந்துக்கு மட்டும்.
இப்போ அதுக்கேற்ற வருமானம் உங்களை காட்டுமா இல்லை எல்லாம் கையும் கணக்கும் சரியா முடியுமா? நெல்
இப்போ நாங்கள் என்ன பிரச்சனை, நெல் இப்படி விலை விற்கிறபடியாக பிரச்சனை இல்லை.
ஓ
இப்போ மூவாயிரம் நெல் விற்க வேண்டாம், சரி வராது, சரி வராது.
சரி வராது.
நெல் நெல் விதைக்கிற மற்ற விளையாம போகணும், நெல்லுகள் விளையாம போகணும் தானே.
நெல் விதைக்கிற விட வேண்டியா.
இப்போ விளையாமல் எல்லாரும் நெல் வெட்டுறன்னு போட்டு இப்போ வீட்டில் இருந்தால் சரி வராது.
இப்போ இது என்னத்துக்காண்டி இதில் இடையில எரிஞ்ச மாதிரி கிடக்குது நெல்?
அது மிஷின் எரிக்கல, டிராக்டர் ஓடினா பாதை நடுவான் விட்டு விட்டு கொண்டு போக அது பிந்தி முளைச்சிருக்கு, இங்கே முந்தி வச்சிருக்கு.
ஆ டிராக்டர் ஓடினா பிந்தி முளைக்கும்.
அதுதான் பிரச்சனை. மற்ற பிந்தி முளை அதை இப்போ போகாம முழு முழுவதும் வாரி அதில் பாதையில் பார்த்தீங்களே.
அந்த பாதை வழியே முளைக்கிற தன்மை குறை வேணே.
ஓ இங்கே இதுகளெல்லாம் இப்போ இப்படி எரிஞ்சு கிடக்கிற மாதிரி கிடக்கிறேன்னு கேட்டால் இப்போ இதை கல் தரையில் சாடுவேன்.
ஆ இஞ்சால
ஓ இது கல் தரைன்றபடியா இப்போ மழை இல்லாதபடியா அந்த கல் தரையில் கல்லில் நிற்கிற நெல் சூடு பிடிச்ச உடனே தண்ணி இல்லை தானே, சூடு பிடிச்ச உடனே டக்குண்டு அவர் சாக வலிக்கிட்டு வந்துதானே சாக.
ஓமோ
இனியும் வந்து இந்த குருத்து வலிப்பெல்லாம் மழையை கண்டோடனே தலைக்கும் தலைக்கு நல்ல புது நெல் மாதிரி வரும்.
திருப்பி தலைக்கும். இப்போ செத்த நெல் எல்லாம் திருப்பி முளைக்குமா?
அதெல்லாம் வடிகட்டுறதுக்கு இப்போ தலைச்சிடும் பாருங்க. ஒரு கிலோ மேலே வந்து பாருங்க, தண்ணி வந்தோடனே மூடிடும்.
திருப்பி மூடி நிற்கும். திருப்பி தண்ணி இல்லாட்டி உதவி பிரச்சனை வரும்.
தண்ணி இல்லாட்டி இப்போ இந்த மாதிரி இல்லாத தான் போகும்.
இல்லை அதான் போகும்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இது ஃபுல்லாக வந்து இப்போ வந்து நெல் தான் எல்லாரும் விதைச்சிருக்கிறோம். இப்போ நெல்லை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதுக்கு வந்து அதிக அளவான வயல் வந்து சிவலிங்க அன்னைக்கு சொந்தமான வயல்லாம் கூடுதலாக இருக்குது. இப்போ கண்ணு கட்டின சூரம் வரைக்கும் சிவலிங்க அன்னைக்கு சொந்தமான வயல்லாம் அதிகமாக காணப்படுது. அவர் வந்து ஒரு மட்டுவில வந்து ஒரு மிகப்பெரிய விவசாயி.
ம்.
அவருக்கு வந்து நிறைய இடத்த வந்து தரையில் இருக்குது. நீங்கள் வந்து மட்டுவில வந்து வேறு நேரடியாக வந்து தொடர்பு கொண்டு நீங்களும் வர கதைக்கிறீங்கன்னா இல்லைன்னு சொன்னால் தோட்டத்தில் இருக்கிற புல்லுகள் நெல்லுகளை பற்றி விளக்கங்கள் தெரியணும்னு சொன்னால் இவரை வந்து நேரடியாக வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு அவரோட வந்து கதைச்சு விளக்கங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.